வணக்கம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பிறக்கப் போகுது. இந்த வருஷம் எனக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? ராசி நட்சத்திரம் தெரியலன்னு கவலைப்படாதீங்க. உங்க பிறந்த தேதி மட்டுமே போதும். உங்கள் பிறந்த தேதி என்பது வெறும் நம்பர் இல்லை, அது உங்கள் விதியை தீர்மானிக்கிற ஒரு ரகசிய குறியீடு. அந்த ரகசியத்தை தான் இன்னைக்கு உடைக்கப் போறோம். இது Jathagam ATOZ. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்தோட சக்தி என்னன்னு பாப்போம். நியூமராலஜி படி ஒரு வருஷத்தோட கூட்டுத்தொகைதான் அந்த வருஷத்தோட விதியை தீர்மானிக்கும். ரெண்டு பிளஸ் பூஜ்ஜியம் பிளஸ் ரெண்டு பிளஸ் ஆறு ஈக்குவல் டு பத்து. ஒன்று பிளஸ் பூஜ்ஜியம் ஈக்குவல் டு ஒன்று. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறின் எண் ஒன்று. ஒன்று என்பது சூரியனின் எண். இது புதிய தொடக்கம், நியூ பிகினிங்ஸ், தலைமைத்துவம் மற்றும் வெற்றியை குறிக்கும் எண். கடந்த ஒன்பது வருஷமா இருந்த ஒரு சுழற்சி முடிஞ்சு ஒரு புது அத்தியாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தொடங்க போகுது. இது உலகத்துக்கே ஒரு முக்கியமான வருஷம். உங்கள் எண்ணை கண்டுபிடிப்பது எப்படி? இப்போ உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் எதுன்னு பாப்போம். இது ரொம்ப சுலபம். நீங்க பிறந்த தேதியை மட்டும் கூட்டுங்க. உதாரணம் ஒன்று, நீங்கள் ஐந்தாம் தேதி பிறந்திருந்தால் உங்கள் எண் ஐந்து. உதாரணம் இரண்டு, நீங்கள் பதினான்காம் தேதி பிறந்திருந்தால் ஒன்று பிளஸ் நான்கு ஈக்குவல் டு ஐந்து. உங்கள் எண் ஐந்து. உதாரணம் மூன்று, நீங்கள் இருபத்து ஒன்பதாம் தேதி பிறந்திருந்தால் இரண்டு பிளஸ் ஒன்பது ஈக்குவல் டு பதினொன்று. இது ஒன்று பிளஸ் ஒன்று ஈக்குவல் டு இரண்டு. உங்க பிறந்த தேதி எண் என்னன்னு இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒன்று முதல் ஒன்பது எண்களுக்கான பலன்கள். எண் ஒன்று, சூரியன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் நம்பர் ஒன்று, நீங்களும் நம்பர் ஒன்று. இது உங்களுக்கு பொற்காலம். பதவி உயர்வு, புது தொழில் தொடங்க இதுதான் சரியான நேரம். தலைமை பண்பு அதிகரிக்கும். எண் இரண்டு, சந்திரன். மனம் அலைபாய்வதை நிறுத்த வேண்டும். கூட்டுத் தொழிலில் கவனம் தேவை. புதிய உறவுகள் அமையும், ஆனால் உணர்ச்சிவசப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். எண் மூன்று, குரு. மிகப்பெரிய வளர்ச்சி காத்திருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் கூடும். குருவின் அருளால் தொட்டது துலங்கும். எண் நான்கு, ராகு. திடீர் மாற்றங்கள் நிகழும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரலாம். அதே சமயம் சிறிய தடைகளும் வரலாம். கடின உழைப்பிற்கு மட்டுமே பலன் கிடைக்கும். எண் ஐந்து, புதன். புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். பயணம் செல்ல நேரிடும். வியாபாரிகளுக்கு இது லாபகரமான ஆண்டு. புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். எண் ஆறு, சுக்கிரன். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். கவனம் தேவை. எண் ஏழு, கேது. இது ஒரு ஞானம் பெறும் ஆண்டு. தனிமையை விரும்புவீர்கள். ஆராய்ச்சித் துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எண் எட்டு, சனி. சற்று பொறுமை தேவைப்படும் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறின் எண் ஒன்று சூரியன்.